ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரக்ஷபந்தன் அன்னைக்கு காமிச்சிருப்பேன். அதுக்கு மறுநாள் நேற்றே அக்கா ஊருக்கு போக வேண்டியது, ஆனால் போக முடியல. இன்றைக்கி தான் காலையில் ஊருக்கு போனாங்க. நேற்று இங்கே செம்ம மழை. நேற்று கொஞ்சம் டே விலாக் எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் அக்காவுக்கு ஆசை ஆசையாக வாங்கி கொடுத்த சேலை இருக்கிற நிலைமையை பாருங்கள், ரொம்ப கஷ்டமாயிடுச்சு உண்மையாவே. இன்னைக்கு காலையில தான் அவங்க ஊருக்கு போனாங்களா, அந்த டைம்ல கட்டிட்டு போலான்னு இருந்தாங்க. இங்க பாருங்க, இதை வந்து இப்ப மாத்த போறேன். அதை விட இந்த சேலையை கட்டி உங்ககிட்ட காமிச்ச மாதிரி இருக்குமேன்னு இதை கட்டுனேன். இதுதான் மாத்த போறோம். ஸ்லிப்பு எதுவும் கொடுக்கல, ஆனா கட்டவே இல்லை. நாங்க கொடுத்த அன்னைக்கு அக்கா கையில நாங்க கொடுத்துருந்தோம்ல, அப்ப வந்து நாங்க கட்ட சொன்னோம். அவங்க வந்து இப் இப்போ வேணா ஊருக்கு போகும்போது நான் புதுசாக கட்டிக்கிறேன்னு சொன்னாங்க. அதனால இன்னைக்கு காலையில பிரிச்சு கட்டும்போது தான் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அவங்க அவங்க எந்த சேலையில க வந்தாங்களோ அதுலேயே அந்த சேலையவே கட்டிட்டு போயிட்டாங்க. இன்னொன்று வந்து நம்ம இங்க வெளியே இந்த மூங்கில் கதவு இருந்த இடத்துல கதவு போடுறோம்னு சொல்லியிருந்தோம்லங்க, அதையுமே செய்ய கொடுத்தாச்சு. அட்வான்ஸ் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கேட்டிருந்தாங்க, கொடுத்தாச்சு. ஒரு நாலு நாள் கழிச்சு வருமா, இல்லை எப்போ வரும்?
டேட் ஃபோர்டீன் ஃபிஃப்டீனுக்குள்ளே கொடுப்பேன்.
ஆ பதினாலு இல்லாட்டி பதினஞ்சாம் தேதி நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. ஆனால் செய்யறது வந்து எப்படியும் இங்கேருந்து கிளம்புற அன்னைக்கு தான் செய்ய போகிறோம் இல்லையா, சாயங்காலம். ஏன்னா கதவு போட்டுட்டோம் அப்படின்னு அப்படின்னா திறந்து மூடக்கூடாதுங்களா ஒரு நாள் ஃபுல்லாக டைம் அது அதை அப்படியே விட்டுறணும்னு சொன்னனால நாங்கள் இங்கேருந்து கிளம்புற அன்னைக்கு கரெக்டாக இருக்கும் இல்லைங்க. ஏன்னா நான் நான் பாப்பா இருக்கிறனால வெளியே தூங்க முடியாது. இங்கே நல்ல மழை, கொசு பயங்கரமாக இருக்குங்க. அதனால் அன்னைக்கு தான் பண்ணலான்னு இருக்கோம், தெரியல. வாங்கினதுக்கப்புறம் உங்ககிட்ட காமிக்கிறேன். சரி, இப்போ இதை போய் மாற்றிட்டு வந்துடலாம். நீங்கள் டே விலாக்லாம் பார்த்து முடிங்க. இது வந்து நேற்று காலையில் நான் ஷூட் பண்ணது. நானும் அக்காவும் இருந்தோம் அப்படின்னா சீக்கிரமாகவே வேலையெல்லாம் முடிஞ்சிடும். நான் ஒரு வேலை செஞ்சேன் அப்படின்னா அவங்க ஒரு வேலை செய்வாங்க. காலையிலே நல்ல வெயிலுங்க. ஆனால் மதியத்துக்கு மேலே இப்படி மழை பெய்யும்னு உண்மையாகவே தெரியாது.
எல்லாருக்கும் குட் மார்னிங். இங்கே எப்போதுமே ரிலேட்டிவ் எல்லாரும் சேர்ந்தாங்க அப்படின்னா பிளாக் காஃபி தான் எல்லாருக்கும் கொடுக்கணும்ல, அதுதான் இப்போ தான் கழுவிட்டு வந்தேன். வெளியே சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு.
என்ன போகிறேன். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அக்கா தங்கச்சி மூணு பேரும் குளிச்சாங்க. குளிச்சு முடிச்சதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸு போட்டுட்டு பெரிய அக்காவோட கிளிப்பு போட்டுக்கிட்டு வந்து அம்மா நல்லா இருக்கா நல்லா இருக்கான்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தா. சூப்பராக இருக்குமான்னு சொல்கிறேன். அதை உங்ககிட்ட காமிக்கணுமா, ஆனால் நான் சேலை கட்டுறேன், அதுக்கப்புறம் தான் நீ என்னை காமிக்கணும்னு நிற்கிறா பாருங்க. வா வெளியே வா, சரியா தெரியல, வெளியே வாமா. இப்போ நடக்கிறேன்னு கீழே விழுக போறேன். சேலை கட்டி முடிச்சிட்டாங்க, உங்ககிட்ட காமிக்கணுமா? வெக்க வேற வருது.
அவ மனசுக்குள்ளே என்னென்னமோ பாட்டு பாடிக்கிட்டே பண்றா. என்ன ப என்ன பாடுறான்னே தெரியல. மொபைல் பார்த்து பார்த்து தேஜு கெட்டு போச்சு. மூணு பேரும் சேர்ந்து அடிபம்பில் தான் குளிச்சாங்க. சரி, அக்காவோட பெரிய பொண்ணு வந்து தலையில் சிக்கெடுத்து விட சொன்னாங்க. நான் சிக்கெடுத்து விட்டுட்டு இருந்தேன். நீ இவ்வளோ நேரம் சீவன இல்லைம்மா, நான் ஒரு நேரம் கூட சீவலைன்னு பிடிச்சி இழுக்கிறனால அவளுக்கு வலிக்குது விடு விடுன்னு சொன்னால் கேட்கல. அதுக்கப்புறம் நீ அவளோட முடியை பிடிய, அப்போ தான் அவளுக்கு வலிக்கும்னு சொல்லும்போது பிடிச்சி இழுத்து விட்டுட்டா. செம்ம சேட்டைங்க. மூணு பேர் சேர்ந்தாங்க அப்படின்னா ஒன்று அக்காவையோ இல்லை என்னையோ கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதை செய்கிறா, அதை செய்கிறா, அவள் இதை பண்ணுறா. நேற்று செஞ்ச குழம்பே நிறைய இருந்ததுங்க. அதனால காலைல சாப்பாடு மட்டும்தான் செஞ்சோம். மதியத்துக்காக மட்டும் கொஞ்சமாக உருளைக்கிழங்கு தக்காளி போட்டு குழம்பு வச்சுருந்தேன். அதை காலையில் சாப்பிட்டதுக்கப்புறம் என் அக்காவோட ஹஸ்பண்டும் அப்புறம் என்னோட ஹஸ்பண்டும் இந்த வெளியே கதவு மாட்டுறதுனால நிலை எத்தனை சென்டிமீட்டர் எவ்வளோ வரும் என்னன்னு அளவு எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் கடைக்கு போகிறேன்னு போனாங்க. நேற்று வந்து மழை பெய்யும் போது ஒரு பதினொன்றரை பன்னெண்டு மணி இருக்குங்க. ஆனால் இது வந்து மழை பெய்யறதுக்கு முன்னாடியே எடுத்தது. ஒன் ப்ளஸ் மொபைலில் தான் எடுத்தாங்க. இந்த மாதிரி கடையில் தான் ஆர்டர் பண்ண கொடுத்துருக்கோம். ஏன்னா இந்த கடை கொஞ்சம் ஃபேமஸ்ன்னு சொல்லி எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்குள்ளேயே ரெண்டு ரூமில் இன்னொரு ரூமில் கூட இங்கேருந்து தான் கதவு வாங்கினதா அப்பா சொன்னாங்க. நேற்று போயிட்டு வந்திருக்காங்க. கிரில் கேட்டு அதோட பேர். இங்கே அப்படி சொல்கிறாங்களா இல்லை நம்ம ஊர்லேயும் அப்படி தான் சொல்லுவாங்களான்னு எனக்கு உண்மையாகவே தெரியும். ரெண்டாயிரரூபா அட்வான்ஸ் கொடுத்துருக்கோம். ஆனால் மழையெல்லாம் விட்டு இவங்க வீட்டுக்கு வரும்போது ரெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. அக்கா வந்து நேற்றே கிளம்ப வேண்டியது. ஆனால் இன்னைக்கு காலையில் தான் அவங்க கிளம்புனாங்க. நேற்று வந்து மழை, அதுக்கப்புறம் இவங்களும் போயிட்டு அந்த கடையில் யாருமே இல்லைங்களா. சரியாக அட்வான்ஸ் எல்லாம் கொடுக்கணும்ல, இருங்க ஓனர் வரணும் ஓனர் வரணும்னு இருக்காங்க. அதுக்குள்ளே மழையும் வந்து கெடுத்து விட்டுருச்சு. அதனால நேற்று போக முடியல. நேற்று மதியம் வந்த மழை நைட்டல் நைட்டு ஃபுல்லாக மழை பெஞ்சுதுங்க. அதை விட அக்காவோட பெரிய பொண்ணு ஹாஸ்டலில் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. ந சாயங்காலம் அஞ்சு மணிக்கு கேட்டு மூடிடுவாங்களாம். காலையில் ஒன்பது மணிக்கு மேலே கேட் திறக்கிறாங்க. அந்த டைமுக்குள்ளே தான் நம்ம கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வர முடியுங்களாம். அதனால் சீக்கிரமாகவே கிளம்புனாங்க அவங்க. இன்னைக்கு காலைல கிளம்பும்போது ஆறு மணிக்கு கூட ஆயிருக்காது. அஞ்சு மணிக்கெலாம் எழுந்திரிச்சு எல்லாரும் ரெடியானாங்க. எனக்கு அக்காவை அனுப்பும்போது அதே சாரியில் அனுப்புனது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, உண்மையாகவே சொல்கிறேன். அதுக்கப்புறம் போய் மாற்றிட்டு வந்துட்டோம். தேஜை விட்டுட்டு போயிட்டோமேன்னு சொல்லி நீங்கள் கூப்பிடுங்க எப்படி ரியாக்ட் பண்ணுறான்னு பார்க்கலான்னு இருந்தால் மேடம் மொபைல் பார்த்துட்டு படுத்து கிடந்தாங்க.
பார்க்க மாட்டேங்கிறமா, பார்க்காத.
அக்காவுக்கு மறுபடியும் எடுத்துகிட்டு வந்த சேலை இதுதான். அங்கே எப்போதுமே ஒரு ஹோட்டலில் தான் தயிர் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அப்போ போகும்போது தான் இந்த ஓலை பக்காவோட பாக்கெட் பார்த்தேன். நான் இது ஒன்று வாங்கிக்கிறேன்னு சொல்லும்போது சரின்னு சொன்னாங்க. மேடம் எப்போதுமே கூல் பண்ணுறதுக்கு டெய்ரி மில்க்கு ஒன்றும் வாங்கலைங்க. ஜெயாவும் பாப்பாவும் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அது வந்து யூடியூப் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னு சொல்லிட்டு ஏதோ நிறைய டைம் ட்ரை பண்ணிட்டாங்களாம். ஒன்பது டைமுக்கு மேலே கேன்சல் ஆகிடுச்சு. பதினோரு மணி ஒரு மணிக்கு தான் சர்வர் டவுன் ஆகாமல் சரியாக இருக்கும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க, முடியல. இப்போ வந்து ஜெயாவை கொண்டு போய் வீட்டில் விடுறதுக்காக ரெடி ஆகுறாங்க. காலையில் அவளை அவங்க வீட்டில் இருந்து புனர்புதா கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. என்னை மறுபடியும் கடைக்கு கூட்டிகிட்டு போகணும்ல, அதனால் ஒரேடியாக கடைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் இவங்களை கூட்டிகிட்டு போய்க்கலான்னு நம்ம வீட்டுக்கு வந்தாங்க. சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் படுத்திருந்துட்டு மேடமும் தூங்குனாங்க. கிளம்புற நேரத்தில் எழுப்புனவங்களா சுத்தமாக சிரிக்கவே இல்லை. இல்லாட்டி பார்த்தோன்னே அவ்வளோ சந்தோஷமாக சிரிக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். சின்ன குழந்தையில ரொம்ப நாளைக்கு முன்னாடி பார்த்தது. இப்போ வீட்டுக்கு கிளம்புறாங்க. அவள் ஏறி உட்காரும் போதே நீங்கள் எப்படிக்கா தேஜுவை வச்சுட்டு ஏறி உட்காடுறீங்கன்னு சொல்லி கேட்டா. உண்மையாகவே இந்த வண்டியில் வந்து தேஜுவை நான் ஏறி உட்கார வைக்கணும் அப்படின்னா ஒன்று அந்த சைடில் உட்கார வச்சிருவேன். ரொம்ப சின்ன வயசாக இருக்கும்போது மாமியாரோ இல்லை மாமனாரோ தான் எனக்கு கொடுப்பாங்க. சுத்தமாக பாப்பா சிரிக்கவே இல்லை. ஆனால் வந்த உடனே தேஜுவும் பாப்பாவும் நல்லா விளையாடினாங்க.
அங்கே கடையிலேருந்து வந்ததுக்கப்புறம் மதியம் சாப்பிட்டுட்டு இருந்த பாத்திரத்தெல்லாம் கழுவி போட்டுட்டேன். சாயங்காலம் மட்டும் வாசல் கூட்டணும். என் ஹஸ்பண்ட் தண்ணி எடுக்க போகிறாங்க. நான் வந்து நேற்றும் பால் வாங்கலைங்க. நேற்று செம்ம மழை உண்மையாகவே, அதனால் நேற்று அவங்களால போக முடியலை. பால் வாங்கலைங்களா, பால் வாங்கிட்டு வந்து காய வச்சுட்டு எப்போதும் போல் சாயங்காலம் வீடியோ எடிட் பண்ண போகிறேன். ஓகே, இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share then subscribe me guys. Thank you, bye. நேற்று மாதிரி இன்றைக்கும் இங்கே சாயங்காலம் மழை வர்ற மாதிரி இருந்ததுங்க. மேகமூட்டமாக ரொம்ப கருமூட்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் மறுபடியும் வெயில் வந்துருச்சு. பயங்கரமாக வேர்க்குது. Okay, bye.